வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய பண்ணையில் ரெண்டாவது முறையாக ஒரு பன்னி வந்து குட்டி போட்டுருக்குது. அதுதான் பார்க்க போகிறோம். இதில் என்ன அதிசயம்னு கேட்குறீங்கன்னா, நாங்கள் முத முதல்ல பண்ண ஆரம்பிக்கும் போது எல்லாருமே சொன்னது என்னென்னா, ஒரு பன்னி வந்து எட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு குட்டி அவ்வளோ ரேஞ்சில் தான் போடுவோம், எட்டுப்பட்ட ரேஞ்சு பத்தோ இல்லை ஒம்போதோ பதினொன்று பன்னெண்டு அவ்வளோ தான் போடும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, நம்ம பண்ணையில் அதிசயமாக இந்த பன்னி வந்து பதிமூணு குட்டி போட்டிருக்குது. நீங்களே அதை வீடியோவில் பாருங்கள் ஒன்று ஒன்றா. அதில் ஒன்றே ஒன்று மட்டும் சின்ன குட்டி, எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அதுதான் இதில் வந்து அதிசயமே. எதுவுமே குறைபாடு இல்லாமல் எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. பதிமூணு குட்டி போட்டிருக்குது. முன்ன எங்கள் இதில் வந்து முன்ன ஒரு பதினஞ்சு பன்னியும் குட்டி போட்டுச்சு. அதில் கூட எதுவும் பதிமூணு குட்டியெல்லாம் போடல. இதில் இன்னொரு அதிசயம் என்னென்னா, இது எங்களுக்கு இந்த பன்னிக்கு வந்து மொத்தமாகவே பத்து காம்புகள் தான் இருக்குது. அதாவது மேலே அஞ்சு, ஒரு வலது பக்கம் அஞ்சு, இடது பக்கம் அஞ்சு, மொத்தமாக பத்து காம்புகள் தான் இருக்குது. ஆனால் வந்து குட்டி மட்டும் பதிமூணு குட்டி போட்டிருக்குது. அதனால தான் இதை வந்து வீடியோவாக மேக் பண்ணி பதிவிட்டுருக்கு. இது நம்ம பண்ணையிலே நடந்த ஃபஸ்ட்டு அதிசயம். ஸோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.